வேங்கைவயல் பிரச்சனை வந்து பெரிய அளவில் மறுபடியும் ஒரு கவனத்தை இருந்திருக்கு. இந்த வேங்கைவயல் இதில் வந்து அது கிட்டத்தட்ட 2 வருஷம் தாண்டி போச்சு. இது வரைக்கும் குற்றப்பத்திரிகையே தாக்கல் பண்ணல, நீங்கள் என்னத்தை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போய் இதுக்கு மூல காரணமாக இருந்தது முரளி ராஜா. அந்த 3 பேருமே வந்து பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கு இன்னும் அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுக்கு என்ன அவகாசம் வேணும்னு கேட்டுவிட்டு அதுக்கு இடையில இதை சொறி விட்டுருக்காங்க. ஏன்னு தெரியல. சிபிஐ விசாரணைக்கு நடத்ததுக்கு உத்தரவிடணும். ஏன்னா இதுக்கு உள்ளால உண்மையான குற்றவாளிகள் இவங்க இருக்க வாய்ப்பு இல்லை. திராவிடியா மாடல் அரசாங்க தரப்புல இருந்து என்ன அப்படின்னா ஒரு ஆடியோ வந்து லீக் பண்ணி 2 வருஷம் ஆச்சுல்ல சார். இப்போ வந்து திருமாவளவன் வந்து இதுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிறாரு. ஏன் முதல்ல அவர் கேட்கல? இல்லை, இவங்க தான் உண்மையான குற்றவாளியாக இருந்தால் அதை இவ்வளவு நாளும் தள்ளிட்டு போறதுக்கு தானே திருமாவளவனுக்கு வந்து உதவி இருக்காங்க இவங்க. இதை வந்து வேற அடுத்த ஜாதிக்கு மேல பழிய போடணுங்கிறதுல உறுதியா இருந்திருக்காங்கிறத நம்ம இப்ப புரிஞ்சுக்கலாம்ல. 2 பேர் குற்றவாளி, ஒருத்தர் வந்து தவறான தகவலை பரப்புனார், ரைட்டு. 3 பேர் மொத்தமா சொல்லிட்டீங்க. இந்த 3 பேரும் தான் உங்களுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி, அது 24 மணி நேரத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. தூங்கிட்டு இருக்க இது இந்துக்காரெல்லாம் நீங்க உசு பேத்தி விட்டுட்டே இருக்கீங்க. இது எங்க போய் சேரம் வந்து எல்லாம் பாஜக பக்கம் வந்துட்டே இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுதா? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன தகவல், கடந்த 2 நாளாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வந்து வேங்கைவயல் பிரச்சனை வந்து பெரிய அளவில் மறுபடியும் ஒரு கவனத்தை இருந்திருக்கு, பேசுபடு பொருளாக இருக்குது. அந்த வேங்கைவயல் இதில் வந்து அது கிட்டத்தட்ட 2 வருஷம் தாண்டி போச்சுது. அதில் முக்கியமாக சில விஷயங்களை நான் சொல்கிறேன். இந்த இதில் வந்து வந்து அங்கே வந்து இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி இதில் பண்ணியிருக்காங்க, குடிநீரில் வந்து மலத்தை கலந்துருக்காங்கிறத கண்டுபிடிச்சி புகார்லாம் தெரிவித்து போலீஸுக்காரங்க விசாரணை நடத்தி அவங்க சரியான விசாரணை நடத்தலைன்னு சொல்லி அப்புறம் அதை சிபிசிஐடிக்கு மாற்றி விட்டு சிபிசிஐடி வந்து சரியாக விசாரணை நடத்தலை, இல்லை எந்த முன்னேற்றமும் இல்லைன்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட் வந்து 9 முறைக்கு மேலே வார்னிங்கெல்லாம் கொடுத்து திட்டி அதுக்கெல்லாம் பிறகு வேற வழி இல்லாமல் இதுக்கு மேலே எதுவுமே செய்ய முடியாதுங்கிற நிலமையில இப்போ கடைசியாகவும் சொல்லிவிட்டாங்க. என்ன ஒரு 3 மாதம் அவகாசம் கொடுத்து அந்த அவகாசமும் முடிஞ்சு அந்த அதுக்குள்ளாலே நீங்கள் குற்றவாளி, இது வரைக்கும் குற்றப்பத்திரிகையே தாக்கல் பண்ணல, நீங்கள் என்னத்தை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போய் அதுக்கு பிறகு இப்போ ஒரு வழியாக வந்து சுதர்சன், முத்துகிருஷ்ணன், முரளி ராஜா இந்த 3 பேருக்கு மேலே வந்து வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சுதர்சன், முத்துகிருஷ்ணன் 2 பேரும் இதை செயல்படுத்தினாங்க. இதுக்கு மூல காரணமாக இருந்தது முரளி ராஜா. இவர் வந்து பொய் தகவலை வந்து பரப்பி விட்டார். இவங்க ஆனால் அதில் கலக்கின அந்த 3 பேருமே வந்து பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க, வேங்கைவயலை சேர்ந்தவங்க, அதை அந்த கிராமத்தை பாதிக்கப்பட்ட கிராமத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது தான் இப்போ வந்து இந்த சிபிசிஐடி மூலமாக வெளியிட்டிருக்கு. இதில் எங்களுக்கு இன்னும் அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறதுக்கு என்ன அவகாசம் வேணும்னு கேட்டுவிட்டு அதுக்கு இடையில இதை சொறி விட்டுருக்காங்க. ஏன்னு தெரியல. எதை மறைக்கிறதுக்கு, எதை திசை திருப்புறதுக்கு இந்த எத்துவாளித்தனத்தை இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் செய்தது என்று நமக்கு தெரியவில்லை. ஏன்னா கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்கு, அப்புறம் கோர்ட்டில் போய் தாக்கல் பண்ணலாமே, அதுக்கு அவகாசமாக வந்து கேட்டிருக்கீங்க. ஆனால் அதுக்கு இடையில ஏன் இதை வந்து நாங்கள் இப்படி தாக்கல் இந்த மாதிரி நாங்கள் எல்லாம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்லணும்?
முத்துக்காடு ஊராட்சி தலைவர் வந்து பத்மா, இவருடைய கணவருக்கு பேர் வந்து முத்தையா. இவரை பழி வாங்குறதுக்காக, இவங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்காக அவங்க இதை செய்தாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து இந்த இதை சொல்கிறாங்க. இது எங்கே போய் சொல்லியிருக்காங்கன்னா, புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றம் இது சம்மந்தமாக இந்த விசாரணை நடத்திட்டு வந்த புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த தகவலை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவிடணும். ஏற்கனவே 2 வருஷம் ஓடி போயிட்டு இப்போ வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும்னு சொல்லி திருமாவளவன், அப்புறம் வந்து அதிமுக, அப்புறம் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் திரு அண்ணாமலை ஐபிஎஸ், இவங்க எல்லாருமே வந்து இதை வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரணைக்கு நடத்தக்கு உத்தரவிடணும். ஏன்னா இதுக்கு உள்ளால உண்மையான குற்றவாளிகள் இவங்க இருக்க வாய்ப்பில்லை. இது வந்து திடீர்னு ஏதோ ஜோரடனை செய்யப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அரசாங்க தரப்பில் வந்து என்ன, திராவிடியா மாடல் அரசாங்க தரப்புல இருந்து என்ன அப்படின்னா, ஒரு ஆடியோ வந்து லீக் பண்ணி அந்த இந்த இதில் இப்போ குற்றச்சாட்டு, இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்க ஒருத்தர் அவருடைய அம்மாட்ட பேசும்போது பேசின மாதிரி ஒரு ஆடியோ வந்து பரப்பி விட்டுருக்காங்க. அது வந்து அந்த ஆடியோ எல்லாம் வந்து அரசாங்கத்தில் இல்லாமல் அது எப்படி வெளியே வரங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தில் 2 வருஷம் ஆச்சுல்ல சார். இப்போ வந்து திருமாவளவன் வந்து இதுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாரு. ஏன் முதல்ல அவர் கேட்கல? எல்லா இதுக்கும் சிபிஐ விசாரணை அந்த ஆள் கேட்டுகிட்டே இருப்பார். கடந்த, அதாவது திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தமிழகத்தில் நடந்த எல்லா கொலையாக இருந்தாலும் சரி தான், குற்றமாக இருந்தாலும் சரி தான், எதுவாக இருந்தாலும் உடனே சிபிஐ விசாரணை தான் வேணும்னு கேட்டதில் திருமாவளவனும் ஒருத்தர். ஏன் அவர் வந்து இதை கேட்கல? அப்போ இதுக்கு முன்னாடியே இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க இப்போ இவங்க தமிழக அரசு, அதாவது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இப்போ 3 பேர் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்குல்ல, இவங்க தான் அப்போ உண்மையான குற்றவாளியாக இருப்பாங்க. இல்லை இவங்க தான் உண்மையான குற்றவாளியாக இருந்தால் அதை இவ்வளவு நாளும் தள்ளிட்டு போகிறதுக்கு தானே திருமாவளவனுக்கு வந்து உதவி இருக்காங்க இவங்க. அதுக்காக வேண்டி தானே அதை வந்து வெளியே சொல்லாமல் கோர்ட்டில் கூட்டு வாங்கினாலும் நாங்கள் உண்மையான குற்றவாளியை சொல்ல மாட்டோம்னு மூடி மறைச்சாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா? அப்படி தானே இதை நம்ம எடுத்துக்க முடியும். அப்போ இவங்க வந்து உண்மையிலே இவங்க தான் குற்றவாளியாக இருந்தால், அப்படி இல்லாத பட்சத்தில் அப்போ எதுக்கு இந்த இதை இவ்வளோ நாள் இழுத்தாங்க? ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுடுங்க. சுற்றி இருக்கிறது நான் விசாரித்த வரையில் அந்த வேங்கைவயல் பகுதியில் வந்து மாற்று சமுதாயத்தினர் நீங்கள் எடுத்தீங்கன்னா அங்கே இருக்கிறது எல்லாருமே வந்து முக்குலத்தோர் இருக்காங்க. அப்போ முக்குலத்தோரோ இல்லைன்னா வன்னியர் சமுதாயமோ இல்லைன்னா வந்து பிள்ளைமார் சமுதாயமோ இல்லை கவுண்டர் சமுதாயமோ இல்லை நாடார் சமுதாயமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமுதாயம் அந்த அது பக்கத்தில் இருந்து அவங்க தான் இதை செய்திருந்தாங்க அப்படின்னா 24 மணி நேரத்தில் குற்றவாளியை தூக்கிட்டு வந்திருப்பாங்களா? உடனே அதை வெளிப்படுத்தியிருப்பாங்கல்ல. பிடிச்ச உடனே அடுத்த நிமிஷமே பத்திரிகை கொடுத்து சன் டிவியில் 24 மணி நேரம் ஃபிளாஷ் நியூஸாக ஓட்டியிருப்பாங்கல்ல. ஓட்டி வந்து இவங்க தான் சொல்லிட்டு காணிச்சிருப்பாங்கல்ல. அப்போ வந்து நோக்கம் இதை வந்து கலந்துட்டு இதை வந்து வேற அடுத்த ஜாதிக்கு மேலே பழிய போடணுங்கிறதுல உறுதியாக இருந்திருக்காங்கிறத நம்ம இப்போ புரிஞ்சுக்கலாம்ல. இதுக்கு இடையில ஜாதியை கொண்டு வந்து மற்ற ஜாதிக்காரனெல்லாம் பிடிச்சி தெருவில் இழுத்து விட்டு அவங்களெல்லாம் வந்து வம்புக்கு இழுக்கணும்னு சொல்லிட்டு தான் இதை வந்து சதித்திட்டம் தீட்டி தான் திருமாவளவன் உட்பட இதை வந்து பண்ணியிருக்காங்கிறத இப்போ நம்ம ஏன்னா இப்போ போராடுறாருல, சிபிஐ விசாரணை நடத்தணும்னு போராடுறாருல. இது எதுக்கு இங்கே போராட்டம் நடத்தினா கோட்டையில் போய் ஒரு ஸ்டாலினை போய் வீட்டில் போய் பார்த்து சொல்ல வேண்டியது தானே? கூட்டணியில் தானே இருக்கீங்க நீங்கள்.
இல்லைன்னா நான் வெளியே போறேன்னு சொல்லிங்க, மிரட்டலாம்ல நீங்க, மிரட்டுங்க. இல்லைன்னா நீங்க எதுக்கு தான் இப்போ போராடுறீங்க, எதுக்கு தான் உண்மையிலேயே இப்போ குற்றச்சாட்டு செய்திருக்கூட அந்த 3 பேரும் உண்மையான குற்றவாளிகள் அல்லன்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாருன்னா அந்த கூட்டணியில் எதுக்கு இருக்கீங்க நீங்க? கிளம்பி வெளியே வர வேண்டியது தானே. அப்போ இப்படி பல கேள்விகள் வருது. என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை வெளியே வரும்போதே இந்த மாதிரி ஒரு கருத்து வெளியே வந்துச்சு. அது வந்து அந்த பட்டியலின சமுதாயத்தில், அதாவது அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தில் உள்ளவங்களே தான் அதில் ஒன்று ரெண்டு பேர் தவறாக, ஒன்று ரெண்டு அந்த வேண்டாத ஆட்கள் செய்த, இளைஞர்கள் செய்த தவறான செயல் தான் இது. மாற்று சமுதாயத்துக்கு இதில் வேலையே இல்லை, மாற்று சமுதாயத்துக்கு இதில் பங்கு கிடையாது, இது ஜாதி ரீதியான விஷயமே இல்லைன்னு சொல்லி அப்போவே சொன்னாங்க. ஆனால் நம்மளால் உறுதிப்படுத்த முடியலை. அங்கே போய் உறுதிப்படுத்துறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் இல்லை. ஆனால் வேங்கைவயலில் உள்ள அந்த ஒன்று எல்லா சமுதாயத்திலையும் சில கருங்காலிகள் கிடக்க தானே செய்வாங்க, எல்லா ஜாதியிலையும் இருப்பாங்க. அதே மாதிரி அங்கேயும் வந்து அந்த ஊர்லேயும் இதை மாதிரி செய்திருக்கலாம், செய்திருக்காங்க, இதுதான் இருக்க வாய்ப்பு, இப்படி இருக்க நம்பகரமான தகவல் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அப்போவே சொன்னாங்க என்கிட்ட. நானும் வந்து அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கலாம். ஏன்னா உறுதியாக எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, மாற்று சமுதாயமாக இருந்தால் உடனே தூக்கிட்டு வந்திருப்பாங்க, உடனே 24 மணி நேரத்தில் கைது பண்ணி தூக்கிட்டு வந்திருப்பாங்க. ஏன் கைது பண்ணலை அப்படின்னு சொல்லி பார்க்க, மாற்று சமுதாயமாக இருந்திருந்தால் உடனே கைது பண்ணுவாங்க. அது வன்னியராகவோ, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்குலத்தோராகவோ, இல்லைனா கவுண்டராகவோ, இல்லைனா நாடாராகவோ, இல்லைனா பிள்ளைமாராகவோ, யாராக இருந்தாலும் சரி, மற்ற சமுதாயம்னு இவங்க சொல்லக்கூடிய எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரிதான், கண்டிப்பாக உடனே நடவடிக்கை பாஞ்சிரும், நேர்மையான நடவடிக்கை எடுத்து விடுவாங்க. ஆனால் அது இல்லாதனால தான் இவங்க வந்து அதை வந்து இழுத்துட்டு போகிறாங்கங்கிற மாதிரி தான், அந்த பாதுகாக்கிறதுக்காக சில விஷயத்தை இழுத்துட்டு போகிறாங்கிற மாதிரி. இப்போ ஏன் வந்து அப்போ ஸ்டாலின் இதை வெளியிடணும்? கோர்ட்டு வந்து 9 தடவை கொட்டின பிறகும் சென்னை ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதியரசர் கங்கா பூர்வாலா அவரு தலைமையிலான அந்த அமர்வே வந்து திட்டுன பிறகும் கூட கண்டுக்கவே இல்லையே, பெருசாக அதை பற்றி சட்டம் பண்ணதே கிடையாது. இவங்க எந்த கோர்ட்டு உத்தரவும் மதிக்க மாட்டாங்க, சட்டத்தையும் மதிக்க மாட்டாங்க, உத்தரவையும் மதிக்க மாட்டாங்க. ஆனால் வந்து அம்பேத்கர் சட்டத்தை நாங்கள் தான் காப்பாற்றுறோம்னு சொல்லி ஊருக்கு பிரச்சாரம் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். இது இவங்களுடைய இயல்பான விஷயம்தான். அப்போ இதில் வந்து நமக்கு என்னென்னா, இப்போ ஏன் இதை வெளியிட்டாங்க? அப்போ திருமாவளவன் வந்து கூட்டணி விட்டு போகிறேன்னு சொல்லி எதாவது சொல்லிவிட்டாரா, இல்லை சீட்டு நிறைய வேணும்னு டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சு விட்டாரா? ஏதோ ஒன்று அடுத்த தேர்தலை நோக்கி இவங்களுக்கு ஏதோ ஒரு நெருக்கடியாக கொடுத்துருக்காரு, அதனால அவருக்கு வந்து அவருக்கு வாயை அடைக்கிறதுக்காக, அவரை சும்மா கடைன்னு சொல்கிறதுக்காக, நீ வேற ஏதாவது பண்ணால் இப்படி தான் பண்ணுவேங்கிற மாதிரி அவரை மிரட்டுறதுக்காக இந்த வேலையை இவங்க செய்தாங்களா? அப்போ எதுவுமே இதில் நேர்மையான ஒரு இது அணுகுமுறையே இல்லை. நேர்மையான அணுகுமுறைனா என்னது? இந்த தப்பு நடந்து 24 மணி நேரத்தில் ஏன் இதை இப்போ தான் கண்டுபிடிச்சாங்களா? அந்த 3 பேர் இவங்க தானே இப்போ குற்றப்பத்திரிகை தாக்குறவங்க, 2 வருஷமா ஏன் இதை வந்து வெளியே சொல்லவே இல்லை? 2 பேர் குற்றவாளி, ஒருத்தர் வந்து தவறான தகவலை பரப்புனார், ரைட்டு. 3 பேர் மொத்தமாக சொல்லிட்டீங்க. இந்த 3 பேரும் தான் உங்களுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி, அது 24 மணி நேரத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. போலீஸ்காரங்க அவ்வளோ மோசமான ஆளெல்லாம், திறமை இல்லாதவங்கெல்லாம் கிடையாது சார். தமிழக போலீஸ் 24 மணி நேரத்துக்கு உடனே தான் தெரிஞ்சிருமா சார், எல்லாமே அழகாக ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ அதை வந்து ஏன் நீங்கள் மறைச்சிங்க? அங்கேயே உங்களுடைய நேர்மை தன்மை. இவங்க கிட்ட போய் நேர்மை என்னென்ன காமராஜர் ஆட்சியாக நடத்திட்டு இருக்காங்க, இல்லை காமராஜருடைய வாரிசுகளா இவங்க, ஈவேராவுடைய வாரிசுகள், இவங்க கிட்ட போய் என்னத்தை எதிர்பார்க்க முடியும்?
இப்படி தான் இருக்கும் லட்சணம். அதனால் இவங்ககிட்ட எந்த நீதி நேர்மை எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஒரே ஒரு விஷயம் வந்து மக்கள் அவருக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்ட மக்கள் வந்து எந்த அடிப்படையில் போட்டாங்க அப்படின்னா, அது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவர் கருணாநிதி மாதிரி இல்லை, ஸ்டாலின் வந்து கண்டிப்பாக எல்லா மத, குறிப்பாக மத ரீதியாக எல்லா மதத்துக்கும் பொதுவானவராக இருப்பார். அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த 60 தாண்டி எல்லாம் மேலே வந்ததுனால புரிதல் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும் அவருக்கு. அவர் வந்து எப்படி இருந்தாலும் கொஞ்சம் நேர்மையான ஆட்சி நடத்துவார். கருணாநிதி மாதிரி இந்த ஊழலின் ஊற்றுக்கண்ணாலாம் இருக்க மாட்டார். கொஞ்சம் ஓரளவுக்கு இவருக்கு வாய்ப்பு கூட கிடைக்கல இவ்வளோ நாளும், என்ன கிடைக்கும் பட்சத்தில் அவர் செய்வார். மதத்துக்கு எல்லா மதத்துக்கு மக்களையும் அரவணைச்சு போவாருங்கிறதுக்கு காரணம் வந்து அவர் கருணாநிதி இருக்கும்போதே ஒருவருக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து தெரிவித்து ட்விட்டரில் பதிவு போட்டு அப்புறம் வந்து அட்மின் தப்பாக போட்டாருன்னு சொல்லிட்டு அதை டெலீட் பண்ணாங்க. அப்போ வந்து அதை கருணாநிதி போஸ்ட் பண்ணி அதை டெலீட் பண்ணாருங்கிற மாதிரி அப்போ பேசப்பட்டது. அப்போ அதனால இவருக்கு தனியாக பவர் வரும்போது, இவருக்கு கையில் அதிகாரம் வரும்போது இவர் வந்து எல்லா மதத்தையும் அரவணைச்சு போவார், நேர்மையாக இருப்பார் அப்படின்லாம் நம்ம நினச்சிருந்தாங்க. நான் கூட அப்படி நினச்சேன். இவர் வந்து கண்டிப்பாக வந்து, ஏன்னா இவர் சென்னை மேயராக இருக்கும்போதெல்லாம் சில விஷயங்கள்லாம் வந்து சிங்கார சென்னைன்னு முயற்சி பண்ணார், நடக்கலை. இருந்தாலும் கொஞ்சம் அப்போலாம் வந்து இவருக்கு மேலே எந்த அலிகேஷனும் பெரிய அளவில் இல்லை. பெரிய அளவில் இவர் வந்து ஊழல் பண்ணிட்டாருன்னையோ அப்படி இப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. அப்படிலாம் இருந்ததுனால இவருக்கு மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அப்புறம் வந்தவரை தான் எல்லாம் கிழிஞ்சு காற்றுல தொங்கிட்டு போயிட்டு பாருங்கள். இப்போ கூட பாருங்கள், திருப்பரங்குன்றம் மலை அது வந்து முருகப்பெருமான் அறுபடை வீட்டில் முதல் இதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும், உலகத்துக்கே தெரியும். இந்த கேடுகட்ட அரசாங்கம் என்ன வேலை பார்த்துட்டு கிடக்கு? இந்த அறநிலையத்துறைன்னு ஒரு அமைச்சர் இருக்காரா, இல்லைன்னா செத்து போயிட்டாரா? கேவலமா இல்லையா இதெல்லாம்? இவங்கெல்லாம் எதுக்கு அதுக்கு அந்த துறைக்கு அமைச்சராக இருக்காங்க? அனுப்பி விட்டதே ஆளூர் அது இவர் நவாஸ்கனி அனுப்பி விட்டதே இந்த கும்பல் தானே. அப்புறம் இவங்க வேற என்ன செய்வாங்க? அங்கே போய் மாட்டுக்கறியை தின்னு ஒரு புனித இடத்த போய், இதே இது ஒரு தர்காவில் போய், இல்லை ஒரு மசூதியில் போய், நீங்கள் வந்து நாகூர் தர்காவில் போய் எவனாவது பன்னிக்கறியை கொண்டு போய் அங்கே போய் உள்ளே வச்சு நான் திங்கிறேன் தின்னோம்னா அன்னைக்கு என்ன ஆயிருக்கும்னு சொல்லுங்க. எதுக்கு இந்த வேலை? ஏன் இப்படி பண்ணுனா கொந்தளிச்சிருக்க மாட்டாங்க? இவெல்லாம் வந்து மத வெறின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. நவாஸ்கனி மத வெறி இல்லை, மத இதுக்கு நல்லிணக்க பேர் வழியாக இப்போ இருக்கார். எதுக்கு மாட்டிறைச்சி தூக்கிட்டு அங்கே போனோம்? எதுக்கு அங்கே மேலே போய் திங்கணும்? கொழுப்பு தானே இது. அதுக்குன்னு ஒரு கும்பலை கூட்டிகிட்டு போய் அப்படின்னா அந்த பிரச்சனையை பெருசாக்கணும். அண்ணா பல்கலைக்கழக விஷயமா வெளியே வரக்கூடாது, அண்ணாமலை வந்து டங்ஸ்டனை வந்து நிப்பாட்டின விஷயமா வெளியே வரக்கூடாது, அதை அந்த பக்கமாக ஓட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. வெளிப்படையாக நான் ஒன்று சொல்கிறேன் சார், முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு போலரைஸ் ஆயிட்டு சார். நீங்கள் எனக்கு எப்படி தலைகளை நின்னாலும் சரி, முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு மத ரீதியாக போலரைஸ் ஆகி போச்சுது. அது வந்து 100% தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. 1-2 விதிவிலக்கா பாஜகவோ மற்றதுக்கு 1-2 பேர் தேசியவாதிகள் இந்த நாட்டை நேசிக்கிறவங்க இருக்காங்கல்ல, வழிபாட்டால் கிறிஸ்தவ முஸ்லீமாக இருந்தாலும் நாட்டை நேசிக்கிற தேசியவாதிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த மாதிரிப்பட்டவங்க யோசித்து ஓட்டு போடுறவங்க மற்ற கட்சிக்கு பாஜக மாதிரி கட்சிகளுக்கெல்லாம் ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. அவங்க எண்ணிக்கை ரொம்ப கம்மி.
இதுக்கு மேலே வந்து அந்த கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டை வந்து அதிகப்படுத்த முடியாது. இருக்கக்கூடிய ஓட்டு தானே உங்களுக்கு கிடைக்கும். அது மேக்ஸிமம் கிடைக்குது, கிடைச்சிட்டு அதை தக்க வச்சா போதும், அவ்வளோதான். தக்க வைக்கிறதுக்கு நீ ஒன்றுமே செய்யாமல் இருந்தாலும் அவங்க உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இதுதான் அந்த அளவுக்கு சர்ச்சிலையும் மசூதிலையும் சொல்லி அவங்கள நல்ல மூளையை கழுவி வச்சுட்டாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் வரப்போகிறதில்ல. ஆனால் தூங்கிட்டு இருக்க இது இந்துக்காரெல்லாம் நீங்கள் உசு பேத்தி விட்டுட்டே இருக்கீங்க. இது எங்கே போய் சேரம்? வந்து எல்லாம் பாஜக பக்கம் வந்துட்டே இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுதா? இதை மாதிரி இன்னும் திருப்பரங்குன்றம் மாதிரி இன்னும் நல்லா பண்ணுங்க. அங்கே வந்து மாட்டு இறைச்சி மட்டும் இல்லை, என்னத்தை வேணால் கொண்டு போய் கழுதை இறைச்சியை கொண்டு போய் வெட்டுங்க, வச்சு மாட்டை கழுதையை வெட்டி கூட நீங்கள் கறி வச்சு தின்னுங்க. இன்னும் கொஞ்சம் இந்து கோயில்களெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாசம் பண்ணுங்க, புனிதத்தன்மையெல்லாம் கெடுங்க. அந்த மதுரை ஆதீனம் மாதிரி எல்லா ஆதீனத்தையும் கைது பண்ணி வீட்டு சிறையில் வைங்க. இன்னும் நிறைய கைங்கரியங்கள்லாம் பண்ணுங்க. சும்மா இருக்கக்கூடிய இந்துக்காரனுக்கு எதை, ஏன்னா இந்துக்காரன் அப்படியே பழக்கப்பட்டான் பார்த்தீங்களா, எல்லாம் கேட்டுட்டு கடைசியில் வந்து உங்களுக்கு திமுக ஓட்டு போட்டான் பார்த்தீங்களா, அவன்லாம் கொஞ்சம் திருந்திக்கிட்டு இருக்கான். அவன் திருந்துறதுக்கு இது மாதிரியான காரியங்கள் தேவைப்படுது. சந்தோஷமா செய்யுங்க. நன்றி, வணக்கம்.